அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான நல்ல ஒரு பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சிட்டியிலிருந்து காளையார் கோயில் நோக்கி போகக்கூடிய மெயின் ரோடு ஹைவே, அதில் இருந்து தோராயமாக ஒரு ஐநூறு மீட்டர் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு எழுபத்தி ஏழு ஏக்கர், முழுமையான செம்மண் பூமி, விளைச்சலுக்கு உகந்தது. இந்த இடம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது தோட்டம் தோப்பு அந்த மாதிரி உருவாக்குறதா இருந்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைவேஸில் இருந்து நியர்பை அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து அப்ரிஷியேஷன் அதிகம். கூடிய சீக்கிரமாகவே ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விலை உயர்வு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு அருமையான இடம் இது. இதனுடைய விலை அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல ஒரு செண்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பதனாயிரரூபா போகுது தனிப்பட்ட முறையில் வாங்கும்போது. ஸோ அப்படின்னா கம்மியான பரப்பளவில் வாங்கும்போது இதை நம்ம அதிக ப்ரைஸ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ எழுபத்தி ஏழு ஏக்கராக இது மொத்தமாக வாங்கும்போது ஹோல்சேல் ரேட்டில் இதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸு. நீங்கள் சைட் விசிட் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிட்டிங்க்கு வரும்போது இதனுடைய நெகோஷியபிள் நம்ம பேசிக்கலாம். அதாவது லேண்டினுடைய டீட்டெயில், ப்ரைஸ் எல்லாத்த பற்றியுமே நம்ம பேசிக்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம். இப்போ வந்து சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா இதனுடைய சரௌண்டிங்கில் வந்து இப்போ ப்ராக்ரஸ் நிறைய இருக்குது. அதாவது நிறைய மாவட்டங்களில் இருந்து சிவகங்கை நோக்கி மக்கள் வந்து பயணம் பண்ணுறாங்க ரியல் எஸ்டேட்டில் வந்து இந்த மாதிரியான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ஒரு நல்ல பிளேஸ் இது. ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிளான காஸ்ட்டு தான் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இடம் இது. இந்த இடத்த பற்றி நீங்கள் முழுமையான விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள், இதனுடைய கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.